அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். நம்ம யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனல் வாயிலாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த திருமண தடை நிறைய பேருக்கு வந்துட்டே இருக்கு. சார், திருமணம் ஆரம்பிச்சாலே பேச்சு எடுத்தாலே ஏதாவது ஒரு தடை வருது, யாராவது ஒருத்தவங்க நம்மளை தடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுபோல திருமணம் வர்ற மாதிரி வந்து நிச்சயமாகற மாதிரி வந்து தட்டி போயிருது சார், இதுக்கு என்ன பண்ண அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க யூஸ்ஃபுல் நைன் சிக்ஸ் சேனலை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவினருக்கோ ஷேர் பண்ணுங்க. திருமண தடை ஏன் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பூர்வாதிபதி புண்ணியஸ்தானம் சொல்லப்படுற முன் ஜென்மத்தில் நாம் செய்த புண்ணியங்கள், நம்முடைய தாய் தந்தையர் செய்த புண்ணியங்கள் இருந்தாதான் நமக்கு திருமண தடை இல்லாம திருமணத்துக்குள்ள போக முடியும். இந்த திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் சொல்றது என்னன்னா, இறைவனுடைய கையில தான் இருக்கு. நம்ம வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து கொடுக்கறதுனாலோ இல்ல பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பேசுறதுனாலே நடக்கல. இறைவன் இவங்களுக்கு முடிக்கணும் அப்படின்னு இருந்தாதான் அது நடக்கும். அது ஒரு சில அந்த பாவ அமைப்புகள் நம் ஜாதகத்தில் இருந்தால் அது தடுக்கப்படும். திருமண யோகம் வர்றது வந்து குருவினால் வரக்கூடியது, குரு பார்வையினாலும் சுக்கிரனுடைய பலத்தாலும் வரக்கூடியது திருமண யோகம். திருமணத்தை தடுப்பவர் அப்படின்னு பார்த்தா செவ்வாயும் ராகும். செவ்வாய் செவ்வாய் தோஷமா வந்து திருமணத்தை தடுக்கும். ராகு பகவான் சர்ப்ப தோஷமாயிட்டு வந்து திருமணத்தை தடுக்கும். அதே போல சுக்கிரன் களத்தரக்காரனாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் லேட் ஆகும். இந்த திருமண தடை எல்லாரும் கேட்டுட்டே இருக்காங்க. திருமண தடையாகிட்டே இருக்கு, மன வேதனையா இருக்கு, எவ்வளவு பொண்ணு பார்த்துட்டோம், எவ்வளவு மாப்பிள்ளை பார்த்துட்டோம், அமையவே மாட்டேக்கு, இதுலயே பாதி வாழ்க்கை எங்களுக்கு முடிஞ்சு போச்சு சார் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விரக்தி இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு, சார் இத்தனை நாள் கோயிலுக்கு வந்தேன், ஒரு பிரயோஜனம் இல்லை, எனக்கு கல்யாணமே முடிய மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அப்படி ஒரு வேதனைக்குள்ளான ஒரு விஷயம் இந்த திருமண தடை. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நிச்சயம் ஆகிற மாதிரியே வரும், பொறுத்த இருக்குன்ட்டாங்க, சரின்ட்டாங்க, பொண்ணு பார்க்க வரேன்ட்டாங்க அப்படின்ட்டு இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா வரமாட்டாங்க, ஏதாவது பிரச்சனையாகி மாட்டேன்ட்டுருவாங்க. இல்ல பொண்ணை பார்த்துட்டு போய் நாங்க சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க, வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடும். இப்படி ஒரு சில தடைகள், திருமண தடைகள் வந்துட்டு இருக்கு. இந்த திருமண தடைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு எளிய வழி. ஒரு மாதத்தில் வரக்கூடிய, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அன்று, எப்போது வளர்பிறையில் உத்திர நட்சத்திரம் வருதோ அன்னைக்குங்க வில்வ மாலை எடுத்துட்டு போய் சிவபெருமான் சன்னதியில் சிவனுக்கு இந்த வில்வ மாலை சார்த்தி அவங்க பேர்ல அர்ச்சனை செஞ்சு வந்தாங்கன்னா உடனே திருமணத்துக்கான யோக அமைப்பு கிடைக்கும்.
அதாவது தமிழ் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறையில் உத்திர நட்சத்திரத்தன்று இந்த சிவனுக்கு வந்து வில்வ மாலை அந்த யாருக்கு திருமண தடையா இருக்கோ அவங்க கையால கொடுக்கணும். அது என்ன கிழமை உத்திர நட்சத்திரம் வருதோ அந்த கிழமை கொடுக்கணும். இப்படி கொடுத்து வந்த உடனே உடனே திருமணத்துக்குள்ள போயிடுவாங்க. இது மாதிரி நான் நிறைய பேருக்கு சொல்லி அவங்களுக்கு நடந்திருக்கு. அதனாலதான் நம்ம தைரியமாயிட்டு இந்த வீடியோ வெளியிடுறோம். அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, திருமண தடை வந்துட்டே இருக்கு, இது ஒண்ணு செய்யலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரதோஷத்துக்கு போய் பாலும் தயிரும் வாங்கி கொடுக்கறது. ஒரே நேரத்துல பாலும் தயிரும் யார் வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் இந்த பிற தோஷம், அந்த தோஷங்களை நீக்கி திருமணத்துக்கான யோகத்தை தரும். பாலும் தயிரும் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா திருமணத்துக்கான யோக அமைப்பு அவங்களுக்கு பரிபூர்ணமா வரும். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் திருமண தடை நீங்கி எல்லாருக்கும் இறைவனுடைய அனுக்கிரகத்தால நல்ல மன வாழ்க்கை அமையணும் அப்படின்ட்டு மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கிறேன். நன்றி.